குழந்தையே இன்று உன் அப்பா நரசிம்மர் உனக்கு ஒரு எச்சரிக்கை செய்தியோடு வந்திருக்கின்றேன் உன்னுடைய இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டு உனக்கு ஒருவர் செய்வினைகளை செய்து கொண்டிருக்கின்றார் அவர் யார் இங்கு வந்து அவர்கள் இதையெல்லாம் செய்வதற்கு என்ன காரணம் இதனால் உனக்கு என்ன ஏற்படும் என்பதனை அப்பா இந்த செய்தியை கண்டவுடன் உடனடியாக உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று வந்துவிட்டேன் என் குழந்தையே நீ நினைக்கலாம் அப்பா இது போன்று ஒரு செயலை கொண்டிருப்பவரை நீ வேடிக்கை பார்த்து கொண்டு என் இடத்திலா சொல்வது அவர்களுக்கு அந்த இடத்திலேயே தண்டனை கொடுத்துவிட வேண்டாமா என்று நினைக்கின்றாய் என் குழந்தையே அவர்கள் என்ன நோக்கத்திற்காக வந்திருக்கிறார்கள் என்பதனை தெரிந்து கொண்ட பிறகு அவர்களுக்கு எப்படிப்பட்ட தண்டனையை நான் கொடுக்கலாம் என்பதனை நீ சொல்ல வேண்டும் அதன் பிறகு இந்த அப்பா தட்டாமல் அந்த தண்டனையை அவர்களுக்கு கொடுப்பேன் ஏனென்றால் இதை செய்து கொண்டிருப்பவர் உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவர் உன்னை நன்றாக தெரிந்து கொண்டிருக்கின்ற ஒருவர் அது மட்டுமல்ல நீயும் இப்பொழுது அவர்களோடு நன்றாகத்தான் பேசி கொண்டிருக்கிறாய் நீயும் இப்பொழுது அவர்களோடு நல்ல உறவில்தான் தான் இருந்து கொண்டிருக்கிறாய் ஆனால் தான் தெரியவில்லை இவர்கள் நமக்கு இது போன்ற காரியங்களை எல்லாம் செய்வார்கள் என்று செய்வினை என்றால் என்ன ஒருவர் இன்னொருவருக்கு செய்கின்ற வினை அப்படியானால் ஏதோ ஒரு வினை உனக்கு நடக்க வேண்டும் என்று அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் அந்த வினை முதலில் என்னவென்று தெரிந்து கொள் அதன் பிறகு நாம் எடுக்க வேண்டிய முடிவுகளை சரியாக எடுத்து விடலாம் என் குழந்தையே இந்த அப்பா உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு தருணங்களையும் போதிலும் என் கண்களை பார்க்கும் பொழுதே உனக்குள் தைரியம் பிறக்க வேண்டும் அப்பா யாரை பற்றி சொல்கிறார் எதை பற்றி சொல்ல போகிறார் எல்லாம் சிந்திப்பதை நிறுத்திவிட்டு முதலில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவாக இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு என் பிள்ளையே தெய்வம் காப்பாற்ற வரவில்லை என்று வருத்தப்படுவதற்கு முன்பாக உன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள நீ என்னவெல்லாம் செய்திருக்கிறாய் என்று ஒரு நொடியாவது சிந்தித்து பார்த்திருக்கிறாயா எல்லாம் தெய்வம் பார்த்து கொள்ளும் என்றால் நீ என்ன செய்வாய் என்று ஒரு நொடி எனக்கு பதில் சொல் என் குழந்தையே வாழ்க்கையை நீ என்னிடத்தில் முழு பொறுப்பில் விட்டு விடுவது தவறு கிடையாது அதற்காக நீ எதையும் செய்யாமல் இருக்கலாமா முடிந்த முயற்சிகளை எல்லாம் தொடர்ந்து செய்து கொள்ள வேண்டும் இந்த வாழ்க்கையில் எந்த லட்சியத்தை நோக்கிய பயணமாக உன்னுடைய பயணம் இருந்து கொண்டிருக்கிறதோ அந்த பாதை மாறாமல் நீ அந்த பயணத்தில் நல்லபடியாக இருக்க வேண்டும் எந்த இடத்திலும் எந்த தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை எல்லாம் மீறி நீ மேலே ஏறி வர வேண்டும் அப்படி நீ வரும்பொழுது இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உனக்கே உனக்கானதாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அப்பா உனக்கு நான் இருக்கின்றேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும் அப்பாவின் அன்பு என்றும் வரும் அதே நேரத்தில் உன்னுடைய முயற்சிகளும் உனக்கு கை மேல் பலன் கொடுக்கும் அதற்கு எப்பொழுதும் இந்த அப்பா உன்னோடு உடன் இருப்பார் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளையே இந்த நேரத்தில் நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்கிறாயானால் நிச்சயமாக இது இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிடுவதற்கு வரவில்லை என்பதனை நீ உணர்ந்துவிட வேண்டும் ஒரு நல்ல விஷயம் நடந்தவுடன் சந்தோஷப்படு ஒரு கெட்ட விஷயம் நடந்தவுடன் தெய்வமே இல்லை என்று வருத்தப்படுவது தவறான காரியம் அல்லவா தெய்வம் எப்பொழுதும் உன்னோடு உடன் இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள் இந்த தெய்வம் உன்னோடு இருந்து உனக்கு என்னவெல்லாம் செய்கிறது என்பதனை தெரிந்து கொள் வெற்றியை உன் கைகளில் அப்படியே அள்ளி தூக்கி கொடுக்க உன் அப்பா நான் வரவில்லை உன் முயற்சிக்கு பலனை கொடுக்கத்தான் நான் உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அப்படி இருக்கின்ற பொழுதுதான் இந்த பிள்ளைகள் எந்த நேரத்திலும் தன் முயற்சியை கைவிட்டு விடாமல் தன்னுடைய இலக்கை நோக்கி சென்று கொண்டிருப்பார்கள் எல்லாமும் எளிதாக கிடைக்கும் என்றால் இங்கே யாருக்கும் எந்த கஷ்டங்களும் இருக்காது அல்ல அங்கே கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்கள் எதற்காக கஷ்டப்படுகிறான் அங்கே உழைப்பவன் எதற்காக உழைக்கிறான் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள் இந்த அப்பா இன்று உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நான் என்ன தர வேண்டும் என்று முடிவினை எடுத்திருக்கிறேன் அது மட்டுமல்லாமல் உன் இல்லத்தில் வாசலில் நின்று கொண்டு செய்வினை என்ன என்பதை நீ தெரிந்து கொள் உன்னுடைய குல தெய்வம் தான் அவர்களின் குல தெய்வம் அப்படியானால் உனக்கு நெருக்க மாணவர் என்பது இப்பொழுது உனக்கு விட்டது அல்லவா உன் குல தெய்வ வாசலுக்கு வருகின்றார் வந்து கையெடுத்து வணங்குகின்றார் வணங்கி கொண்டு உனக்கு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு பிரச்சனையை பற்றி சொல்லி இந்த பிரச்சனையினால் நீ தவித்து நிற்பதாகவும் இந்த கஷ்டத்தினால் வாழ்க்கையில் நீ உடைந்து போவதாகவும் இனி எப்பொழுதுமே இந்த விஷயத்தில் இருந்து மீண்டு வர முடியாத ஒரு சிக்கலில் நீ தவித்து நிற்பதாகவும் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள் இருக்கின்றார்கள் அது மட்டுமல்ல நீ தவித்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயத்திலிருந்து உனக்கு நல்லதே கொடுக்க வேண்டும் என்றும் உன்னை இந்த பிரச்சனையிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள் இந்த துன்பத்தில் இருந்து வெளிவர வைக்க வேண்டும் என்று இவர்கள் யோசிப்பதனால் இந்த குல தெய்வத்தின் முன்னிலையில் அவர்கள் இந்த வேண்டுதலை வைத்திருக்கின்றார்கள் அவர்கள் செய்த வினை என்னவென்று உனக்கு புரிகின்றதா உனக்கு நல்லதைத்தான் செய்ய அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படியானால் நீ யாரோடு இப்பொழுது பழகி கொண்டிருக்கிறாயோ அவர்கள் நல்லவர் என்று உன் அப்பா சொல்கின்றேன் உன் நிறத்தில் ஒருவர் பேசுகின்ற பேச்சை வைத்தே அவர்களின் மனதில் என்ன இருக்கிறது என்பதனை நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும் அப்படி உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் நீ ஏன்றாவது ஒரு விஷயத்தில் தவறு செய்கிறாய் என்று அர்த்தமாகிவிடும் என் குழந்தையே இன்று இருக்கின்ற மனிதர்கள் நல்லவர்கள் எல்லாம் தூக்கி எரிந்துவிட்டு கெட்டவர்களோடு தான் அதிகமாக பழக்கத்தை வைத்துக் கொள்கிறார்கள் அதற்கு காரணம் என்ன தெரியுமா நடிப்பது சிறப்பாக செல்லும் பொழுது அதை நம்பி விடுகிறார்கள் ஆனால் உண்மை ஒரு நாள் வெளிவரும்போது அன்று நிச்சயமாக செய்த தவறை உணர்வார்கள் நாம் யாரை காயப்படுத்தினோமோ யாரை வேதனைப்படுத்தினோமோ அவர்கள் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய உதவியை உனக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள் நீ நல்லபடியாக பேசிக் கொண்டிருந்தாலும் பல தருணங்களில் அவர்களின் மனதை காயப்படுத்தியிருக்கிறாய் என்பது உண்மை இவர்களும் நீ நினைப்பது போல நினைக்காமல் நீ காயப்படுத்தி விட்டாய் என்பதற்காக காயப்படுத்த வேண்டும் என்று நினைக்காமல் உனக்கு நல்லதை செய்ய வேண்டி வீட்டின் வாசலில் நிற்கின்றார்கள் அவர்கள் செய்த வினையானது உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய பலனை கொடுக்க போகின்றது பல நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில் கொடுக்க போகின்றது அவர்கள் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று குல குலதெய்வம் நிறைவேற்றி கொடுத்து விட்ட பிறகுதான் உள்ளே வருவேன் என்று சொல்கின்றார்கள் என் குழந்தையே இப்பேற்பட்ட நீ வாழ்க்கையில் இருக்கின்ற ஒருவரை அடையாளம் காணாமல் இருப்பது தவறல்லவா இது போன்று எல்லோருக்குமே வாழ்க்கையில் சில சில பிரச்சனைகளும் சல இருக்கத்தான் செய்கின்றது உண்மையையும் பொய்யையும் கண்டுபிடிக்க தெரியவில்லை போலியான மனிதர்களிடம் பழகுவதும் நல்ல மனிதர்களை ஒதுக்கி வைப்பதும் இதனால் தான் நடந்து கொண்டிருக்கிறது இந்த நிலையிலிருந்து எப்படியாவது மீள வேண்டும் இந்த சூழ்நிலையிலிருந்து எப்படியாவது மீண்டு வந்து நமக்கான சந்தோஷத்தை நாம் உறுதி செய்ய வேண்டும் என்ன நடந்தாலும் சரி எது வந்தாலும் சரி என் பிள்ளையே இனி உனக்கான இந்த வாழ்க்கை எந்த விஷயங்கள் உன்னுடைய குல தெய்வத்தை தாண்டி நடக்காது என்பது புரிந்து கொள் இனி உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் உன்னை சுற்றி நடக்க போகின்ற உண்மைகள் என்று இவை எல்லாவற்றையும் கண்டு இந்த அப்பா சொன்னது போல நீ மன மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் உனக்காகவும் இருக்கிறார்கள் உனக்காகவும் உன்னுடைய நன்மைகளை நினைத்து ஒரு சிலர் உன்னோடு இருக்கிறார்கள் என்பதனைத்தான் நான் சொல்கின்றேன் அப்பா இத்தனையையும் சொல்லிவிட்டாய் அவர்கள் யார் என்று நீ ஆனால் நான் சந்தோஷப்படுவேன் அல்லவா என்று நினைக்கலாம் என் குழந்தையே உன் மீது உண்மையான அன்பு கொண்ட ஒரு உறவு உனக்காக நல்லது நடக்க வேண்டும் என்று நினைக்கின்ற உறவு சட்டென்று எந்த ஒரு விஷயத்தையும் மனதில் மறைக்க தெரியாமல் வெளிப்படையாக பேசி விடுகின்ற ஒரு உறவு கோபத்தை கட்டுப்படுத்த தெரியாமல் அதை உன்மீது தான் காட்டி ஒரு உறவு உனக்கு நல்லது நடக்க எப்பொழுதுமே தெய்வத்தை வேண்டி கொண்டிருக்கின்ற ஒரு உறவு வெளிப்படையாக உன் காட்ட தெரியாது ஆனால் மனதிற்குள் அத்தனை அன்பையையும் கடைக்கு வைத்திருக்கின்ற ஒரு உறவு இப்பேற்பற்ற ஒரு உறவு நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு இரு நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும் என்னவென்று நிச்சயமாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும் உன்னோடு இருந்து இந்த அப்பா கையாற்றுகின்ற இவர் உன் அருகில் இருக்கின்ற உன்னுடைய தாயாகவும் தந்தையாகவும் அல்லது உன்னுடைய உடன் பிறந்த உறவாகவும் உன்னுடைய வாழ்க்கை துணையாகவும் இருக்கலாம் நீ யார் உன்னோடு உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் பங்கெடுத்து கொண்டு எப்பொழுதும் உனக்கு ஆதரவாக தோல் கொடுத்து நிற்கின்றார்கள் என்பதனை இப்பொழுதாவது கண்டுபிடி இல்லை இப்படித்தான் இருப்பேன் யார் என்ன செய்தால் நமக்கென்ன சொல் கொண்டிருந்தாயானால் உனக்கு நல்லது நடப்பது உனக்கே தெரியாமல் போய்விடும் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் உன்னால் புரிந்து கொள்ளாமல் போய்விடும் இதனை உணர்ந்து என் குழந்தை இதையெல்லாம் நீ சுற்றி சுற்றி வருகின்ற பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்க கூடிய ஒரு மிக பெரிய ஆயுதமாக இவர்கள் செய்த இந்த வினை மாறும் என்பதனை நீ புரிந்து செய்வினை என்றால் தீயதற்காகத்தான் செய்வார்கள் என்று நினைக்க கூடாது அதை பயன்படுத்துகின்றவர்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள் அப்படியானால் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க எந்த தீய விஷயங்களையும் நாடி செல்லாமல் உன் குல தெய்வத்தை அவர்கள் தனக்கு தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் அவர்களிடத்தில் வைத்து நிறைவேற்றுகிறோம் என்றால் நிச்சயமாக காலம் முழுவதும் அது உன் வெற்றி உனக்கு உறுதி செய்து கொடுக்கும் என்பதை நீ நம்பு இந்த வெற்றியை பெற்று கொள்ள தயாராக இருந்து விட்டால் போதும் வெற்றியை உனதாக்க நீ நிச்சயமாக மகிழ்ச்சியோடு இருந்துவிட்டால் போதும் எப்பொழுதும் போல இந்த அப்பா உனக்கு தேடி வந்து உனக்கு வெற்றி செய்தியினை கொடுத்து கொண்டே தான் இருப்பேன் இந்த நேரத்தில் என்ன நடந்து விட்டது என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற என் பிள்ளையே இனி நடக்க போகின்ற சந்தோஷங்களை கண்டு முழுமையாக மன மகிழ்ச்சி அடைய போகின்றாய் இனி உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை எந்த நிலையில் வைத்திருக்க போகிறது என்பதனையும் நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய் பல நல்ல மாற்றங்களை உனக்கு கொடு உன் அப்பா வந்து விட்டேன் இனி இந்த அப்பாவின் அன்பும் அருளும் ஆசீர்வாதமும் என் பிள்ளைக்கு என்றென்றைக்கும் கிடைத்து கொண்டே இருக்கும் நிச்சயம் நல்லதே நடக்கும்